உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாளை காலை பாராளுமன்றம் கூடுகிறது. பாராளுமன்றம் நாளை காலை கூடுவதால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு வந்து செல்வதற்கான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை காலை பாராளுமன்றம் செல்வதற்காக இன்று யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு சென்று கொண்டிருந்த வேளையில் எதிர்பாராத விதமாக இடம்பெற்ற அசம்பாவிதம் காரணமாக அவருடைய முகநூலில் வந்து அல்லது அவருடைய வலையொலியில் வந்து ஒரு பகிர்வை பகிர்ந்திருக்கிறார். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட வீதியினூடாக வருகின்ற பொழுது அவருடைய வாகனத்தில் வந்து விஐபி, அதாவது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன், அதாவது வந்து விஐபியினுடைய லைட், அதாவது வந்து வார்னிங் லைட், அதாவது வந்து மினிஸ்டர்கள் எல்லாருமே வந்து வார்னிங் லைட் போட்டிருப்பாங்க. அந்த லைட்டை வந்து போட்டுக்கொண்டு வாகனம் ஓடி வருகின்ற பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட ஒரு வீதியில் நிற்கின்ற போக்குவரத்து போலீசார் அவர்கள் வந்து வாகனத்தை மறித்திருக்கிறார்கள். வாகனத்தை மறிக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து நீங்கள் வந்து வாகனத்துக்கு வந்து விஐபி லைட் போட்டு கொண்டு வாரீங்க யார் அப்படின்ற பொழுது அவர் அன்பாக ஆதரவாக பொறுமையாக சொல்கிறார், நான் டாக்டர் அர்ச்சுனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, அப்போ விஐபி லைட் எதுக்காக போட்டு கொண்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ நான் வந்து விஐபி இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட காவல்துறையினரில் போக்குவரத்து போலீசார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வம்புக்கு இழுக்க வேண்டும் அப்படின்ற வகையில் வந்து அவருடைய கருத்து நகர்கிறது. அந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவிடம் பாராளுமன்றத்துக்கான அடையாள அட்டையை தர சொல்லி கேட்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா தங்களுக்கு என்ன அதுக்கான அந்த அட்டை வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி வாகனத்தில் ஒட்டப்படுகின்ற அந்த நாங்கள் விஐபி, அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் தான் அப்படின்றதை நிரூபிக்கின்ற வகையிலான அந்த வாகனம் வந்து பாராளுமன்ற உறுப்பினருக்கான வாகனம் தான் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற சான்றிதழை வந்து வாகன சான்றிதழை வந்து காட்டுகின்ற பொழுது அது வந்து நீங்கள் வந்து போட்டோகாப்பி அடித்து அதனை வந்து லேமினேட்டிங் பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படி என்று சொல்லி குறிப்பிட்ட போலீசார் தர்க்கத்தில் ஈடுபடுகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார், இது வந்து பாராளுமன்றத்தில் வந்து எங்களுக்கு வாகனங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். நான் என்னுடைய சொந்த வாகனத்தில் வந்து எந்த விதமான சாரதியும் இல்லாமல் தன்னந்தனியாக நான் பயணிக்கின்ற பொழுது இந்த வாகனத்தினுடைய இந்த சமிஞை, இந்த ஒளி, அதாவது இந்த லைட்டையும் வந்து போட்டுக்கொண்டு இருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் வந்து சிங்களத்தில் எழுதியிருக்கு, தமிழில் எழுதியிருக்கு, ஆங்கிலத்தில் எழுதியிருக்கு, நீங்கள் தெளிவாக வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுதும் குறிப்பிட்ட காவல்துறையினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு தர்க்கத்தில் வந்து ஈடுபடுகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவும் தர்க்கத்தில் வந்து ஈடுபடுகின்ற அந்த வீடியோ, அதாவது வந்து அந்த ஒளிநாடாவை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து பாய்ந்திருக்கிறார். இதில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து ஒரு காவல்துறையினரே சரியான வகையில் வந்து அங்கீகரிக்காமல் அல்லது அவரை வந்து அவருக்கான மரியாதையை கொடுக்காதது அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, அவர் ஜனாதிபதியாக இருந்தாலும் அதாவது வந்து விஐபி லைட்டோடு வருகின்ற பொழுது மறித்து அதை பரிசோதனை செய்வதற்காக உரிமை இருக்கிறது, சட்டத்தை காப்பாற்றுகின்ற போலீசாருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அதனை கேட்கின்ற அல்லது அதனை மதிக்கின்ற தன்மை வந்து வித்தியாசமாக இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் தான் இவ்வாறான வகையில் வந்து ஈடுபடுகிறார். அவர்களுக்கு நிச்சயமாக இலங்கையில் இருக்கின்ற அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து தெரியாவிட்டாலும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய எல்லா விஷயங்களுமே வந்து அனைத்து சிங்கள, தமிழ், முஸ்லீமில் இருக்கின்ற எல்லா காவல்துறையினருக்குமே அநேகமான மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் குறைவே என்று சொன்னால் அந்தளவுக்கு டாக்டர் அர்ச்சுனா இந்த ஊழல்கள் சம்பந்தமாகவும் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் போராடி போராடி அவருடைய விஷயங்கள் எல்லாமே வந்து அத்தனை ஊடகங்கள்லையும் வெளிவந்திருக்கின்றபடியால் வந்து அநேகமாக அவரை தெரியாத மக்கள் அப்படி என்று சொல்லி யாரும் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா குறிப்பிட்ட போக்குவரத்து போலீசார் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு தர்க்கத்தில் ஈடுபடுகின்ற பொழுது அந்த அனுராதபுரத்தை சேர்ந்த குறிப்பிட்ட போலீஸ் நிலையத்தினுடைய அதிகாரிக்கு அழைப்பெடுத்து தன்னுடைய பிரச்சனையை சொல்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா நீங்கள் இதனை வந்து பெருசுபடுத்தாதீங்க, அவர்களை வந்து உங்களை தெரியாமல் இருந்திருக்கலாம், அல்லதுக்கு நாங்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அந்த அனுராதபுரத்தினுடைய போலீஸ் நிலைய அதிகாரி சொன்ன பொழுது டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரு, இது சம்பந்தமாக நீங்கள் எந்த நடவடிக்கையும் நீங்கள் எடுக்க போகிறதும் இல்லை, இதுவும் இல்லை, நான் வந்து என்னுடைய வேலையை நான் பார்ப்பேன். அதே மாதிரி அவர்கள் அந்த குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரி இதை வந்து சமூக வலைத்தளங்களை பகிர வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து இல்லை, இது சம்பந்தமாக நான் என்னுடைய முகநூலில் வந்து என்னுடைய வலையொலியில் வந்து நான் பகிர்வேன் அப்படின்னு சொல்லி அந்த வலையொலி வீடியோ வந்து பகிர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட காவல்துறையினரும் டாக்டர் அர்ச்சுனா வந்து உண்மையில் வந்து வீடியோ எடுப்பதற்கு தடை, ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை வந்து வீடியோ எடுப்பது அப்படின்றது தடை. ஆனால் அந்த விஷயம் அந்த அடிப்படை சட்டம் கொடுத்து தெரியாத ஒரு போலீஸ் உத்தியோகத்தர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் வந்து பணம் பறிப்பது மட்டும்தான் நோக்கமாக இருக்கிறது. அதாவது வந்து வீதியால் வருபவர்களிடம் வந்து இரவு வேளைகளில் வந்து பணம் பறிப்பது மட்டும்தான் நோக்கமாக இருக்கும். ஆனால் இந்த வேளையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அந்த வீதியால் வந்த பொழுது அவர்களுக்கு என்ன செய்வதென்னு தெரியாமல் முழி முழியென்னு முழிக்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து தாங்கள் நல்லவர்கள் போல நடிப்பது போல டாக்டர் அர்ச்சுனாவோடு வாதாடுகிறதை வந்து ஓரளவுக்கு அந்த வீடியோவில் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக தன்னுடைய விதையை சொல்ல, நாம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், நாளை காலை வந்து பாராளுமன்றத்தில் வந்து அமர்வுகள் இருக்குது, அதுக்காக நான் சென்று கொண்டிருக்கிறேன், நீங்கள் என்னை மறைத்து உங்களால் வந்து நான் நாளை காலை பாராளுமன்ற செல்ல முடியாத பட்சத்தில் வந்து அது ஒரு சிறப்புரிமை மீறல் அப்படி என்று சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறார். நான் நாளை பாராளுமன்றத்தில் போயிட்டு நான் அந்த 27,000 வாக்காளர்களும் என்னை நம்பி பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறார்கள், அதற்கான ஒரு விஜயம், அதாவது பாராளுமன்றம் சென்று அவர்களுக்கான அந்த பிரச்சனைகளை நான் பேசுவதற்காக தான் நான் சென்று கொண்டிருக்கின்றேன். இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்கின்ற பொழுதும் குறிப்பிட்ட சிங்கள அந்த போக்குவரத்து போலீசார் டாக்டர் அர்ச்சுனாவை சொல்வதை வந்து மதிப்பில்லாமல், அது மதிப்பு கொடுக்காமல் இருக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கு. ஒன்றில் அவர் மது போதையில் இருந்தாரா, அல்லது வந்து இரவு பொழுதில் வந்து கையூட்டு பெறுவதற்காக அவரை மறித்து பரிசோதனை செய்து ஏதாவது போலியான பத்திரங்கள் டாக்குமெண்ட்டுகள் இருக்கின்ற பட்சத்தில் வந்து அவரிடம் வந்து கையூட்டு பெறலாமா, இப்படி வந்து பல்வேறுபட்ட சிந்தனைகளின் அடிப்படையில் வந்து குறிப்பிட்ட காவல்துறையினர் அல்லது காவல்துறையினர் போக்குவரத்து போலீசார் வந்து ஈடுபட்டுக்கலாம். ஆனால் ஒரு அடிப்படை தகுதியை அல்லது அடிப்படை உரிமை மீறல் அல்லது ஒரு நாட்டினுடைய சட்டத்தை வந்து அடிப்படை சட்டங்களை வந்து தெரியாமல் இருக்கின்ற இந்த போலீசார்களும் காவல்துறையிலேயோ அல்லது வந்து வீதி போலீஸில் வந்து இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு சிறப்பான ஒரு அந்த போலீஸுக்கான என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து நிச்சயமாக கற்பிக்க வேண்டிய கடப்பாடும் வந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் இருக்கிற. என்ன சொன்னால், விஷயங்கள் தெரியாதவர்களை வந்து காவல்துறையில் வச்சுக்கொண்டு அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளும் வருகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது வந்து குறிப்பிட்ட உயர் அரசு அதிகாரிகளோ அல்லது தனிப்பட்ட அதிகாரிகளோ ஒவ்வொரு விஷயத்தையும் சட்டங்களையும் வந்து குறிப்பிட்ட சட்டத்தை காப்பாற்ற வேண்டியவர்களிடமே வந்து கதைச்சு அதை வந்து நிரூபிக்க வேண்டிய நிலையில் இருப்பது அப்படின்றது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா வந்து நாளை காலை பாராளுமன்றத்தில் போய் அங்கே வந்து அவருக்கு பேசுறதுக்கு நேரம் கொடுப்பாங்களா இல்லையா, என்ன விஷயங்களை பேச வேணும், இந்த விஷயங்களும் வந்து மண்டைகள் ஓடிட்டு இருக்கும். அவ்வளோத்தையும் யோசித்து கொண்டு செல்கின்ற பொழுது இப்படியான ஒரு சில விஷயங்களும் வருகின்ற பொழுது அதையும் எதிர்கொண்டு போகின்றது அப்படின்றது வந்து உண்மையில அவரை பொறுத்த டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை எல்லாத்தையும் சிரித்து கொண்டு கடந்து செல்வது அப்படின்னு வந்து ஒரு கஷ்டமான விஷயம். நாங்களும் வாழ்க்கையில் நிறைய பேர் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நீங்கள் அனுபவிப்பீங்கள். அது ஒவ்வொரு விஷயங்களை அனுபவிப்பது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடந்து செல்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா மீது மாதிரி, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மாதிரி யாராலையுமே ஒரு பிரச்சனையை வந்து சிரித்து கொண்டு கடந்து போவது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அது அவருக்கு மட்டுமே உரிய ஒரு சிறப்பு உரிமை. அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவால் மட்டுமே அது முடியும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதனை சிரித்து கொண்டு கடந்து செல்வது அப்படின்றது வந்து அவரால் மட்டுமே முடியும் அப்படின்றது உண்மையில சந்தோஷமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இத்தனை தடவைகள் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கும் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கும் சென்று வருகின்ற கௌரவ பாராளுமன்ற டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக நிச்சயமாக தெரிந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா மாதிரி மற்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவ்வாறு தான் செல்வார்கள். இவ்வாறான விசேட சமிஞ்சைகள் உள்ள லைட்டெல்லாம் போட்டுட்டு தான் போவாங்க. என்னென்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்ற பொழுது அவர்கள் விஐபி அப்படின்றது வந்து தெரிய வேண்டும். வீதிகளில் வந்து அவர்களை மறிக்கவோ அவர்களை வந்து அவர்களுடைய பணிக்கு செல்கின்ற பொழுது இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. உரிய நடவடிக்கை உரிய வேளையில் வந்து அவர்களை பரிசோதனை செய்து அனுப்ப வேண்டிய கடப்பாடு வந்து குறிப்பிட்ட காவல்துறையினருக்கோ அல்லது போக்குவரத்து போலீசாருக்கோ இருக்கிறது. இந்த வேளையில் வந்து இவற்றை கூட டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக சொல்லியும் அந்த காவல்துறையினர் வந்து சண்டை பிடிக்கிறது அப்படின்றது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். பார்க்கலாம், இது சம்பந்தமாக குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரிக்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா இல்லையா, இதுக்கு வேறு நாளை வேறு வேறு பிரச்சனைகள் புதிதாக உருவாகிறதுகளா, அல்லது வந்து இந்த இடங்களுடைய இலங்கையினுடைய இன்றைய கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் வந்து இவைகள் எல்லாம் வந்து நிச்சயமாக சுத்தமாக்கப்படுகிறதா இல்லையா அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அப்படின்றத வந்து இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.